ஓம் சாந்தி. நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, ஆரம்பத்திலிருந்து யார் பக்தி செய்தார்களோ, எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்தார்களோ அவர்கள் உங்களுடைய ஞானத்தை மிகவும் ரசனையோடு கேட்பார்கள். சைகை மூலமே புரிந்து கொள்வார்கள். கேள்வி: தேவி தேவதா வம்சத்தில் நெருக்கத்தில் வரக்கூடிய மற்றும் தூரத்தில் வரக்கூடிய ஆத்மாவை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம்? பதில்: யார் உங்களுடைய தேவதா வம்சத்தை சார்ந்த ஆத்மாக்களோ அவர்கள் ஞானத்தின் அனைத்து விஷயங்களையும் கேட்டவுடன் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் குழப்பமடைய மாட்டார்கள். எவ்வளவு அதிகமாக பக்தி செய்துள்ளார்களோ அவ்வளவு அதிகமாக கேட்பதற்கு ஆர்வமாக இருப்பார்கள். ஆகவே குழந்தைகள் பிறருடைய நாடி பார்த்து சேவை செய்ய வேண்டும். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். ஆன்மீக தந்தை நிராகாரராக இருக்கிறார். இந்த சரீரத்தின் மூலம் புரிய வைக்கிறார். நாம் ஆத்மாக்கள் நிராகாரமாக இருக்கிறோம். இந்த சரீரத்தின் மூலம் கேட்கின்றோம் என குழந்தைகள் புரிந்துள்ளனர். இரண்டு பாபா இங்கு இருக்கின்றனர் என குழந்தைகள் புரிந்துள்ளனர். இரண்டு தந்தையும் சேர்ந்து இருக்கின்றனர் அல்லவா? மூன்று தந்தையையும் புரிந்துள்ளார்கள். ஆனால் அவரை விட இவர் நன்றாக இருக்கிறார், இவரை விட அவர் நன்றாக இருக்கிறார். வரிசைப்படிதானே. ஆக இந்த லௌகீக சம்பந்தத்திலிருந்து வெளியேறி இந்த இருவர் மீதும் சம்பந்தம் வந்துவிட்டது. மனிதர்களுக்கு எவ்வாறு புரிய வைப்பது என தந்தை புரிய வைக்கிறார். உங்களிடத்தில் கண்காட்சி மேளாவை பார்க்க அநேகர் வருகிறார்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளை அனைவரும் எடுப்பது இல்லை என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இவர்கள் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்பவர்களா அல்லது பத்து இருபது பிறவிகள் எடுப்பவர்களா என எப்படி தெரியும்? யார் ஆரம்பம் முதல் அதிகமாக பக்தி செய்தனரோ அவர்களுக்கு அதற்கான பலனும் மிக விரைவாக நல்லதாக கிடைக்கும் என குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். மிக தாமதமாக குறைவாக பக்தி செய்து இருந்தால் பலனும் அந்த அளவு குறைவாக தாமதமாக கிடைக்கும். இதனை பாபா சேவை செய்யும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார்.
கேளுங்கள், நீங்கள் பாரதவாசி தானே? தேவி தேவதைகளை ஏற்கின்றீர்கள் தானே? பாரதத்தில் லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்தது. யார் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்பவர்களோ, ஆரம்பம் முதல் பக்தி செய்தார்களோ அவர்கள் உடனடியாக புரிந்து கொள்வார்கள். உண்மையிலேயே ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது என்பதை ரசனையோடு கேட்பார்கள். சிலர் பார்த்துவிட்டு சென்று விடுவார்கள். புத்தியில் எதுவும் பதியாமல் கேட்காதவர்களைப் போல இருப்பார்கள். ஆக அவர்கள் நமது தர்மத்தை சார்ந்தவர் அல்ல என புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை எதிர்காலத்தில் புரிந்து கொள்வார்கள். சிலருக்கு புரிய வைத்தால் உடனே தலையை ஆட்டிக்கொண்டு கேட்பார்கள். உண்மையிலேயே எண்பத்தி நான்கு பிறவிகளின் கணக்கு சரிதான். எண்பத்தி நான்கு பிறவிகள் என எப்படி புரிந்து கொள்வது என கேட்டால் நல்லது. எண்பத்தி நான்கு இல்லை என்றால் எண்பத்தி இரண்டு பிறவிகள் எடுத்தாலும் தேவதா தர்மத்தில் வருவீர்கள். இதை கூட புத்தியால் புரிந்து கொள்ளவில்லை என்றால் இவர்கள் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்பவர் இல்லை என புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் குறைவாக தான் கேட்பார்கள். எவ்வளவு அதிகமாக பக்தி செய்தார்களோ அவர்கள் அதிகமாக கேட்பதற்கு முயற்சி செய்வார்கள். உடனே புரிந்து கொள்வார்கள். குறைவாக புரிந்து கொண்டால் அவர்கள் தாமதமாக வருவார்கள் என புரிந்து கொள்ளுங்கள். பக்தியும் தாமதமாக செய்திருப்பார்கள். அதிகமாக பக்தி செய்பவர்கள் சைகை மூலமாகவே புரிந்து கொள்வார்கள். நாடகம் திரும்ப சுழலும் அல்லவா? அனைத்து ஆதாரமும் பக்தியில் உள்ளது. இவர் அனைவரை காட்டிலும் முதல் நம்பரில் பக்தி செய்தார் அல்லவா? குறைவாக பக்தி செய்தால் பலனும் குறைவாகவே கிடைக்கும். இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். மேலோட்டமான புத்தியுடையவர்கள் தாரணை செய்ய முடியாது. இந்த கண்காட்சி மேலா தொடர்ந்து நடக்கும். அனைத்து மொழிகளிலும் உருவாகும். முழு உலகிற்கும் புரிய வைக்க வேண்டும் அல்லவா? நீங்கள்தான் உண்மையான செய்தியாளர். அந்த தர்ம தலைவர்கள் எதுவும் செய்யவில்லை. அவர்கள் யாரும் குரு இல்லை. குருவிடம் செல்கின்றனர். அவர்கள் சத்கதி கொடுப்பவர்களும் அல்ல. அவர்கள் வரும்பொழுது அவர்களின் ஸ்தாபனம் இங்கு இல்லை என்றால் சத்கதி யாருக்கு தருவது? குரு என்றால் சத்கதி கொடுத்து துக்கமான உலகத்திலிருந்து விடுவித்து அமைதியான உலகிற்கு அழைத்து செல்ல வேண்டும். கிறிஸ்துவும் குரு அல்ல. அவர் தர்மத்தை படைத்தவர் மட்டுமே. அவர்களுக்கு வேறு எந்த அந்தஸ்தும் இல்லை. முதன் முதலில் சதோ பிரதானத்திலிருந்து சதோ ரஜோ தமோவில் வருபவர்களுக்கு தான் அந்தஸ்து இருக்கிறது.
அவர்கள் தனது தர்மத்தை படைத்துவிட்டு மீண்டும் மறுபிறவி எடுப்பார்கள். பிறகு எப்போது அனைவரும் தமோ பிரதான நிலையை அடை சுத்தமாக ஆகிவிட்டால் பிறகு இந்த அசுத்த உலகத்தில் இருக்க முடியாது. தூய்மையான ஆத்மாக்கள் முக்திக்கு சென்று பிறகு ஜீவன் முக்தியில் வருவார்கள். காப்பாற்றுபவர், வழிகாட்டி என கூறுகின்றனர். ஆனால் இதன் பொருள் அவர்களுக்கு தெரியாது. பொருள் தெரிந்தால் இதனை புரிந்து கொள்வார்கள். சத்யுகத்தில் பக்தி மார்க்கத்தின் வார்த்தை கூட இருக்காது. இதுவும் நாடகத்தில் பதிவாகியுள்ளது. ஆகவே அனைவரும் தனது பங்கை நடிக்கின்றனர். ஒருவர் கூட சத்கதி அடையவில்லை. இப்பொழுது உங்களுக்கு இந்த ஞானம் கிடைக்கிறது. நான் ஒவ்வொரு கல்பமும் சங்கம யுகத்தில் வருகிறேன் என தந்தையும் கூறுகிறார். இதைதான் நன்மை செய்யக்கூடிய சங்கம யுகம் என கூறப்படுகிறது. வேறு யுகத்தை நன்மை செய்யக்கூடிய என கூறுவது இல்லை. சத்யுகம் மற்றும் திரேதா யுகத்தின் இடைப்பட்ட சங்கமத்திற்கு எந்த மதிப்பும் இல்லை. சூரிய வம்சம் கடந்த பிறகு சந்திர வம்ச அரசாட்சி நடைபெறும். சந்திர வம்சத்திற்கு பிறகு வைசிய வம்சம் வருவார்கள். அதற்கு பிறகு என்னவாகும்? அதுவெல்லாம் யாருக்கும் தெரியாது. சித்திரங்களை வைத்திருந்தால் இவர்கள் சூரிய வம்சி, நம்மை விட பெரியவர்கள், இவர்கள் சந்திர வம்சிகளாக இருந்தார்கள். அவர்கள் மகாராஜா, இவர்கள் ராஜா, அவர்கள் பெரிய செல்வந்தர்களாக இருந்தார்கள், இவர்கள் தோல்வி அடைந்தவர்கள் என புரிந்து கொள்வார்கள். இந்த விஷயங்கள் எந்த சாஸ்திரங்களிலும் இல்லை. இப்பொழுது பாபா வந்து புரிய வைக்கிறார். எங்களை காப்பாற்றுங்கள், தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்குங்கள் என அனைவரும் கூறுகின்றனர். சுகத்திற்காக கூறவில்லை. ஏனென்றால் சுகத்தை பற்றி சாஸ்திரங்களில் நிந்தனை செய்துவிட்டனர். மனதிற்கு எப்படி அமைதி கிடைக்கும் என அனைவரும் கேட்கின்றனர். உங்களுக்கு சுகம் அமைதி இரண்டும் கிடைக்கிறது. எங்கு அமைதியோ அங்கு சுகமும் கிடைக்கும் என இப்போது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். எங்கு அமைதியற்ற தன்மையோ அங்கு துக்கமும் இருக்கும். சத்தியுகத்தில் சுகம் அமைதி இருக்கும். இங்கு துக்கம் அமைதியற்ற தன்மை இருக்கிறது. இதனை தந்தை வந்து புரிய வைக்கிறார். உங்களை மாயை எனும் ராவணன் எவ்வளவு கீழான புத்தியுடையவராக ஆக்கிவிட்டார். இதுவும் நாடகத்தில் உருவாகி இருக்கிறது. நானும் கூட நாடகத்தின் பந்தனத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கிறேன் என தந்தை கூறுகிறார். இங்கு நடிப்பு இப்போதுதான் அதை செய்கிறேன். பாபா கல்ப கல்பமாக நீங்களே வந்து கீழான நிலையிலிருந்து சிரேஷ்டமான தூய்மையானவராக ஆக்குகிறீர்கள் என கூறுகின்றனர். ராவணன் மூலம் கீழான நிலை உடையவர்களாக ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது தந்தை மூலமாக மனிதனிலிருந்து தேவதையாக ஆகின்றீர்கள். இந்த மகிமையின் அர்த்தத்தை தந்தை வந்து புரிய வைக்கிறார். அழிவற்ற சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர்கள் கூட அதன் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. பாபா உங்களுக்கு புரிய வைத்துள்ளார். ஆத்மா அழிவற்ற மூர்த்தியாக இருக்கிறது. ஆத்மாவிற்கு இந்த சரீரம் ரதமாக இருக்கிறது. ஆத்மாவை காலன் சாப்பிட முடியாது. ஆத்மா அமர்ந்துள்ளது. சத்தியுகத்தில் உங்களை காலன் சாப்பிட முடியாது. ஒரு பொழுதும் அகால மரணம் ஏற்படாது. அதுதான் அமர உலகம். இது மரண உலகம். இதனுடைய பொருள் தெரியவில்லை. மனதால் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள், நீங்கள் தூய்மையாவீர்கள் என மிக சகஜமாக புரிய வைக்கிறேன் என தந்தை கூறுகிறார். சாது சந்நியாசிகளும் பதீத பாவனரே என பாடுகின்றனர். பதீத பாவனர் தந்தையை அழைக்கின்றனர். பதீத பாவனரே என எங்கு சென்றாலும் கூறுகின்றனர். சத்தியமானது ஒருபோதும் அழியாது. இப்பொழுது பதீத பாவனர் தந்தை வந்துள்ளார் என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். அவர் நமக்கு வழிகாட்டுகிறார். கல்பத்திற்கு முன்பாகவும் சொல்லப்பட்டது. தன்னை தான் ஆத்மா என புரிந்து மனதால் என்னை மட்டும் நினைவு செய்தால் நீங்கள் சதோ பிரதானமாக ஆவீர்கள். நீங்கள் அனைவரும் அன்பான நாயகன் என்னுடைய தோழிகள். அங்கே நாயகன் நாயகி ஒரு பிறவிக்காக இருப்பார்கள். நீங்கள் பல பிறவிகளின் அன்பான நாயகிகள். ஹே பிரபு என நினைத்து நினைவு செய்து வந்தீர்கள். கொடுப்பவர் ஒரே ஒரு தந்தை மட்டுமே அல்லவா? அனைத்து குழந்தைகளும் தந்தையிடம் மட்டுமே கேட்பார்கள். ஆத்மா துக்கமடையும் போதுதான் தந்தையை நினைவு செய்கிறது. பாபா வந்து எங்களுக்கு சத்கதி கொடுங்கள் என துக்கத்தில் நினைவு செய்கின்றனர். நல்லது, குழந்தை வேண்டும் என குருமார்களிடம் கூறுகிறார்கள். நல்லது, குழந்தை கிடைத்தால் மகிழ்ச்சி அடைகின்றனர். குழந்தை கிடைக்கவில்லை என்றால் ஈஸ்வரனுடைய விதி என்கிறார்கள். நாடகத்தை பற்றி அவர்களுக்கு தெரியாது. ஒருவேளை நாடகம் என கூறினால் எல்லாம் தெரிந்து இருக்க வேண்டும். நீங்கள் நாடகத்தை அறிந்துள்ளீர்கள், வேறு யாருக்கும் தெரியாது.
சாஸ்திரத்திலும் இல்லை. நாடகம் என்றால் நாடகம்தான். அதனை பற்றிய மூன்று காலத்தையும் அறிய வேண்டும். நான் ஒவ்வொரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் வருகிறேன். நான்கு யுகங்களும் முற்றிலும் சம அளவு உடையது. ஸ்வஸ்திகாவிற்கு மகத்துவம் இருக்கிறது அல்லவா? கணக்கு எழுதும் போது ஸ்வஸ்திகாவை எழுதுகின்றனர். இங்கும் கணக்கு இருக்கிறது. நமக்கு லாபம் நஷ்டம் எவ்வாறு ஏற்படுகிறது? நஷ்டம் ஏற்பட்டு இப்பொழுது முழு நஷ்டம் ஆகிவிட்டது. இது வெற்றி தோல்வியின் விளையாட்டாக இருக்கிறது. செல்வம் மற்றும் ஆரோக்கியம் இருந்தால் சுகம் இருக்கிறது. செல்வம் இருந்து ஆரோக்கியம் இல்லை என்றால் சுகம் இருக்காது. உங்களுக்கு நான் ஆரோக்கியம் செல்வம் தருகிறேன், எனவே மகிழ்ச்சியும் இருக்கும். யாராவது ஷரீரத்தை விட்டால் இன்னார் சொர்க்கவாசி ஆகிவிட்டார் என கூறுகின்றனர். ஆனால் மனதில் துக்கமாகி விடுகின்றனர். இதில் மிகவும் மகிழ்ச்சிதான் அடைய வேண்டும் அல்லவா? பிறகு அந்த ஆத்மாவை நரகத்தில் ஏன் அழைக்க வேண்டும்? எதுவும் புரியவில்லை. இப்பொழுது தந்தை வந்து இந்த அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கிறார். விதை மற்றும் மரத்தின் ரகசியத்தை புரிய வைக்கிறார். இப்படிப்பட்ட மரத்தை வேறு யாரும் உருவாக்க முடியாது. இதனை இவர் உருவாக்கவில்லை. இவருக்கு வேறு யாரும் குரு இல்லை. ஒருவேளை குரு இருந்தால் சீடர்களும் இருப்பார்கள் தானே? இவருக்கு யாராவது குரு கற்றுக் கொடுத்தாரா அல்லது பரமாத்மாவின் சக்தி காரியம் செய்கிறதா என புரிந்துள்ளனர். பரமாத்மாவின் சக்தி எப்படி பிரவேசம் செய்யும்? பாவம், அவர்களுக்கு எதுவும் புரியவில்லை. நான் சாதாரண வயதான உடலில் வந்திருக்கிறேன், உங்களுக்கு கற்பிக்கிறேன். இவரும் கேட்கின்றார். கவனம் என் மீது உள்ளது. இவரும் மாணவராக இருக்கிறார். இவர் விநாச காட்சியையும் பார்த்தார். ஆனால் எதுவும் புரியவில்லை. நாளடைவில் புரிந்து கொண்டார். எவ்வாறு நீங்களும் அவ்வாறே புரிந்துள்ளீர்கள். தந்தை உங்களுக்கு புரிய வைக்கிறார். இடையில் இவரும் புரிந்து கொள்கிறார், படிக்கின்றார். ஒவ்வொரு மாணவரும் படிப்பதற்கு முயற்சி செய்வார்கள். பிரம்மா, விஷ்ணு, சங்கர் சூட்சும வதனவாசிகள். அவர்களுடைய பங்கு என்ன என்பது யாருக்கும் தெரியாது. தந்தை ஒவ்வொரு விஷயத்தையும் தானாகவே புரிய வைக்கிறார். நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியது இல்லை. மேலே இருப்பது சிவ பரமாத்மா, பிறகு தேவதைகள். அவர்களை எவ்வாறு ஒன்று சேர்க்க முடியும்? இப்போது தந்தை இவருக்குள் பிரவேசம் செய்திருக்கிறார். எனவே bapdada என அழைக்கப்படுகிறார் என குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். தந்தை வேறு, தாதா வேறாக இருக்கின்றனர்.
தந்தை சிவன், தாதா பிரம்மாவாக இருக்கின்றார். ஆஸ்தியானது சிவ பரமாத்மாவிடமிருந்து பிரம்மா மூலம் கிடைக்கிறது. பிராமணர்கள் பிரம்மாவின் குழந்தைகள். தந்தை நாடகத்தின் திட்டத்தின்படி தத்தெடுத்துள்ளார். முதல் நம்பர் பக்தர் இவர்தான் என தந்தை கூறுகிறார். எண்பத்தி நான்கு பிறவிகள் இவர்தான் முதலில் எடுக்கின்றார். அழகானவர் மற்றும் கருப்பானவரும் இவர்தான். கிருஷ்ணர் சத்தியுகத்தில் அழகானவராக இருந்தார். கலியுகத்தில் கருப்பாகிவிட்டார். தூய்மையற்றவராக இருப்பவர் தூய்மையாக ஆகுகிறார். நீங்களும் அவ்வாறு ஆகிறீர்கள். இதுதான் இரும்பு யுகம். அது பொன்னுலகமாகும். ஏணிப்படியை பற்றி யாருக்கும் தெரியாது. யார் பிற்காலத்தில் வருகின்றார்களோ அவர்கள் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்பது இல்லை. அவர்கள் குறைவாக பிறவிகள் எடுப்பதால் அதிகமாக மற்றும் குறைவாக பிறவிகள் யார் எடுக்கின்றனர் என பாபா புரிய வைக்கிறார். இதுதான் ஞானம். தந்தை ஞானம் நிறைந்தவராக பதித்த பாவனராக இருக்கிறார். மூன்று காலத்தின் ஞானத்தை கூறுகிறார். அவர்கள் இதை பற்றி தெரியாது என கூறிவிடுகிறார்கள். தன்னுடைய ஆத்மாவை பற்றி தெரியாதவர்கள் பிறகு தந்தையை எவ்வாறு புரிந்து கொள்வார்கள்? வெறுமனே கூறுகிறார்களே தவிர ஆத்மா எப்படிப்பட்டது என எதுவும் தெரியாது. ஆத்மா அழியாதது. அதில் எண்பத்தி நான்கு பிறவிகளின் அழியாத நடிப்பு பதிவாகி உள்ளது என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இவ்வளவு சிறிய ஆத்மாவில் எவ்வளவு பெரிய நடிப்பு பதிவாகி உள்ளது. இதனை யார் நல்ல முறையில் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் நெருக்கமானவர்கள். புத்தியில் பதியவில்லை என்றால் தாமதமாக வருபவர்களாக இருப்பார்கள். ஞானம் சொல்லும்போது நாடி பார்க்க வேண்டும். புரிய வைப்பவர்களும் வரிசைப்படியாக தான் இருக்கிறார்கள் அல்லவா? இது உங்களுடைய படிப்பு. இதனால் ராஜ்யம் உருவாகிறது. சிலர் மிக உயர்ந்த பதவியை அடைகிறார்கள். சிலர் பிரஜை நிலையிலும் வேலைக்காரர்களாக ஆகிறார்கள். மற்றபடி சத்தியுகத்தில் எந்த துக்கமும் இருக்காது. அதைதான் சுகதாமம் தோட்டம் என அழைக்கப்படுகிறது. கடந்த காலத்தில் இருந்ததால் தான் நினைவு செய்கின்றனர் அல்லவா? சொர்க்கம் மேலே உள்ளதாக மனிதர்கள் புரிந்துள்ளனர். தில்வாடா ஆலயத்தில் உங்களுடைய முழு நினைவு சின்னம் இருக்கிறது. ஆதிதேவன், ஆதிதேவி மற்றும் குழந்தைகள் கீழே நினைவில் அமர்ந்துள்ளனர். மேலே ராஜ்யம் காட்டப்பட்டுள்ளது. மனிதர்கள் தரிசனம் செய்வார்கள், பணம் போடுவார்கள், ஆனால் புரிந்து கொள்வது இல்லை. குழந்தைகளுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. நீங்கள் முதலில் தந்தையின் முழு விபரத்தை அறிந்து விட்டீர்கள். வேறு என்ன வேண்டும்? தந்தையை புரிந்து கொண்டதன் மூலம் அனைத்தையும் புரிந்து விட்டீர்கள். ஆகவே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் சத்தியுகம் சென்று தங்க மாளிகையை உருவாக்குவோம், ராஜ்யம் செய்வோம் என உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. யார் நன்கு சேவை செய்யும் குழந்தைகளோ அவர்களுக்கு இந்த ஆன்மீக ஞானத்தை ஆன்மீக தந்தை தருகிறார் என்பது புத்தியில் இருக்கும். ஆத்மாக்களின் தந்தையை ஆன்மீக தந்தை என அழைக்கின்றனர். அவரே சத்கதி அளிக்கும் வள்ளலாக இருக்கிறார். சுகம் அமைதியின் ஆஸ்தியை தருகிறார். இந்த ஏணி எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கக்கூடிய பாரதவாசிகளினுடையது என நீங்கள் புரிய வைக்க முடியும். நீங்கள் வருவது பாதி காலத்திற்கு பிறகு. எனவே நீங்கள் எப்படி எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுக்க முடியும்? அனைவரையும் விட அதிக பிறவிகளை நாங்கள் எடுக்கிறோம். இவை மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக புத்தியின் நினைவை ஈடுபடுத்துவது முக்கியமான விஷயம். தூய்மையாக ஆவதற்கு வாக்குறுதி செய்து பிறகு தூய்மையற்றவராக ஆனால் ஒரே அடியாக உடைந்து விடுவீர்கள். ஐந்து மாடி கட்டிடத்திலிருந்து விழுவது போன்றது ஆகும். புத்தி அசுத்தமாக ஆகிவிடும். மனம் அரித்து கொண்டே இருக்கும். வாயால் ஏதும் சொல்ல முடியாது. எனவே கவனமாக இருங்கள் என தந்தை கூறுகிறார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, நாடகத்தை சரியாக புரிந்து கொண்டு மாயையின் பந்தனத்தில் இருந்து முக்தி அடைய வேண்டும். தன்னை அகால மூர்த்தி ஆத்மாவாக புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்து தூய்மையாக வேண்டும். இரண்டாவது, உண்மையான செய்தியாளராக ஆகி அனைவருக்கும் சாந்தி தாமம் சுகதாமத்திற்கான வழியை காட்ட வேண்டும். இந்த நன்மை செய்யக்கூடிய சங்கம யுகத்தில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். வரதானம், தந்தை மற்றும் சேவையின் நினைவு மூலம் ஒரே ரசனையின் நிலையை அனுபவம் செய்யும் அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் விடுபட்டவர் ஆவீர்களாக. விளக்கம்: எப்படி ஒரு வேலைக்காரனுக்கு எப்பொழுதும் சேவை மற்றும் எஜமானனின் நினைவு இருக்குமோ, அதே போல உலக சேவாதாரி உண்மையான சேவாதாரி குழந்தைகளுக்கும் தந்தை மற்றும் சேவையை தவிர வேறு எதுவும் நினைவு இருப்பது இல்லை. இதன் மூலமாக தான் ஒரே சீரான நிலை, ஒரே ரசனையின் நிலையில் இருப்பதற்கான அனுபவம் ஏற்படுகிறது. அவர்களுக்கு ஒரு தந்தையின் ரசனையை தவிர எல்லா ரசனைகளும் சுவையற்றதாக தோன்றும். ஒரு தந்தையின் ரசனையின் அனுபவம் இருக்கும் காரணத்தால் எங்குமே கவர்ச்சி போக முடியாது. இந்த ஒரே சீரான நிலைக்கான தீவிர முயற்சியே அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் விடுபட்டவராக ஆக்கிவிடுகிறது. இதுவே சிறந்த குறிக்கோள் ஆகும். ஸ்லோகன்: நாசுக்கான நிலைமைகளின் பரீட்சைகளில் தேர்ச்சி பெற வேண்டுமென்றால் தங்களது சுபாவத்தை சக்திசாலியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அவ்யக்த சமிஞ்சை, சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். எப்பொழுதாவது ஏதாவது ஒரு அசத்தியமான விஷயத்தை பார்க்கிறீர்கள் அல்லது கேட்கிறீர்கள் என்றால் அசத்தியத்தை வாயுமண்டலத்தில் பரப்பாதீர்கள். ஒரு சிலர் கூறுகிறார்கள், இது பாவ செயலாகும் அல்லவா, பாவ செயலை பார்க்க பொறுப்பது இல்லை என்று. ஆனால் வாயுமண்டலத்தில் உண்மையற்ற விஷயங்களை பரப்புவது இதுவும் பாவம். லௌகீக குடும்பத்தில் கூட இதுபோல ஏதாவது ஒரு விஷயம் பார்க்கப்படுகிறது அல்லது கேட்கப்படுகிறது என்றால் அது பரப்பப்படுவது இல்லை. காதால் கேட்டார்கள் மற்றும் உள்ளத்தில் மறைத்து விடுவார்கள். யாராவது வீண் விஷயங்களை பரப்பும் காரியத்தை செய்கிறார்கள் என்றால் இந்த சிறு சிறு பாவங்கள் பறக்கும் கலையின் அனுபவத்தை நீக்கிவிடுகிறது. ஆகவே இந்த கர்மங்களின் ஆழமான வேகத்தை புரிந்து உண்மையான ரூபத்தில் சத்தியத்தின் சக்தியை தாரணை செய்யுங்கள். ஓம் சாந்தி.